முதல் கத்தியம் சரணாகதி கத்தியம்னு பேர். அப்படின்னா எப்படி அடியார்கள் சரணாகதி பண்ண வேண்டும்ங்கிறத அவரே பண்ணி காட்டின கத்தியம். அதை ரொம்ப ஆச்சரியமாக விண்ணப்பம் பண்ணினார். இன்னைக்கும் நீங்கள் பங்குனுத்தர தனி போனீங்கன்னா ராத்திரி பதினொன்னரை மணிக்கு கிட்டத்தட்ட அந்த சமயத்துக்கு சரணாகதி கத்தியத்திரைய கோஷ்டியே நடக்கும். அத்தியாபக சுவாமிகள் ஆச்சரியமாக ஓதுகிறார்கள். அது அவசியம் கண்கொண்ட பயனுக்காக சேவிக்கணும். ராத்திரி முழுக்க பதினெட்டு சலவை திருமஞ்சனம் நடக்கும். பதினெட்டு திருமஞ்சனம், பதினெட்டு தடவை நம்பெருமாள் கைலி மாத்திப்பர், பதினெட்டு அர்க்கியம், பாத்தியம், புஷ்பம், சந்தனம் எல்லாம் பதினெட்டு தரம். என்னத்துக்குன்னா ராமானுஜர் திருக்கோட்டியூர் நம்பிகிற இடத்துல பதினெட்டு தடவை எழுந்துருளினாரோ இல்லையோ, அதை ஞாபகப்படுத்தும் விதமாக பதினெட்டு திருமஞ்சனம் கண்டருளுகிறான். அன்னைக்கு தான் சரணாகதி கத்தியம் சமர்ப்பித்தார். அடுத்தது உன்னிடத்துல சரணாகதி என்று ஸ்ரீரங்க கத்தியம் சாதித்தார். அடுத்தது ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் என்னமா அனுபவிக்க போறோங்கிறத விளக்க ஸ்ரீ வைகுண்ட கத்தியம் சாதித்தார். இப்படி கத்தியத்ரயத்தையும் விண்ணப்பம் பண்ணிவிட்டு அதற்கும் பிற்பாடு நித்திய கிரந்தம். நித்திய கிரந்தம்ங்கிறது நித்தியப்படி நாம் என்னென்ன கைங்கரியங்கள் பண்ணணும், நாம் என்ன அனுஷ்டானங்களை பண்ண வேண்டும், இதெல்லாம் சொன்னது நித்திய கிரந்தம். இப்படி நவரத்னமான கிரந்தங்களை சாதித்தார். இதிலே ஸ்ரீபாஷ்யத்தை எழுதினது ரொம்ப முக்கியமான செயல். ஸ்ரீபாஷ்யத்தை கூரத்தாழ்வான கொண்டு தான் எழுதுகிறார் சுவாமி. அவர் தான் இவர் விஷயத்தை சொல்லிண்டே வருவர். கூரத்தாழ்வான் ஒன்று ஒன்றா எழுதிண்டே வருவர். இதை போல பல நாட்கள் கடந்தன. நடுவிலே ரெண்டு அத்தியாயம் சாதித்து விட்டு நிறுத்தி சில நாட்கள் கழித்து மறுபடியும் ரெண்டு அத்தியாயங்களை தொடங்கி ஸ்ரீபாஷ்யத்தை முடித்தார். பிரம்மசூத்திரத்துக்கு இதுதான் பாஷ்யம். இது கேள்விப்பட்ட உடனே ஆளவந்தார் திருவுள்ளம் முதல் மனோரதம் பூர்த்தியாயிருக்கும். அவர் மூன்று ஆசைப்பட்டார் இல்லையோ, அதில் முதல் ஆசை வேதவியாசரின் பிரம்மசூத்திரத்துக்கு விசிஷ்டாத்வைத பரமாக வியாக்கியானம் அனுகிரகிக்க வேண்டும். அந்த செயலை செவ்வனே நிறைவேற்றிவிட்டார் சுவாமி. ஸ்ரீபாஷ்யம்ங்கிற பேர் அவர் வைத்ததல்ல. ஆனால் அந்த பேர் எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். இந்த நூல் எழுதி முடித்த உடனே கிடாம்பி ஆச்சானிடத்திலே கொடுத்து காஷ்மீர ஸ்ரீபண்டாரத்துக்கு போய் காட்டு, அவள் தானே நமக்கு புஸ்தகமே கொடுத்தா, அவள்கிட்ட போய் காட்டுனார். நேராக காஷ்மீரத்துக்கு போய் சரஸ்வதியர் இடத்துல காட்டினா அவள் அதை படித்து பார்த்துட்டு, ஓஹோ, இதை போல வேதாந்தார்த்தம் சரியாக சொன்னது நாம் எங்கும் கண்டதில்லை என்று இவருக்குனி ஸ்ரீ பாஷ்யக்காரருங்கிற பெயராக இருக்கட்டும். இந்த பாஷ்யக்காரருங்கிற பேர் ராமானுஜருக்கு அங்கு ஏற்பட்டது. அவள் கொடுத்தாள். ஆக பாஷ்யக்காரன் அவரை கொண்டாடி இந்த கிரந்தங்களை எல்லாம் தன் தலைமையில வைத்து கொண்டாடி கொடுத்தாள்.